தத்தித்தா தருகிறதும் தக்க தித்தா தருகிறதும் தக்கிட்ட தித்தா தருகிறதும் தக்கிட்ட தக்கிட்ட த த தக்கிட்ட தக்கிட்ட த த தக்கிட்ட தக்கிட்ட த த த தக்க தி
அன்பார்ந்த என் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழீழ தேசத்தை தொலைத்த ஓர் ஈழத்து மகளாய் தூர தேசத்தில் இருந்து வான்மதி உங்கள் குரலாய் ஒலிக்க வந்திருக்கிறேன்.
தாய் மண்ணை முத்தமிட வேண்டும்.
தக்கிட்ட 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 தகதன தகதகதும்.
தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும்.
எமக்காக கண்மூடி போன மாவீரச் செல்வங்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிற இந்த நவம்பர் மாதத்தில் கார்த்திகை இருபத்தி ஏழு நாங்கள் அவர்களை போற்றிக் கொண்டாடுகிறோம். இருப்பினும் அவர்கள் போட்டுச் சென்ற வாழ்க்கை பிச்சைதான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மாவீரச் செல்வங்களுக்கு எங்களின் அகவணக்கங்களையும் வீர வணக்கங்களையும் செலுத்திக் கொண்டு, வரியுடையின் வலிகள், வரியுடையின் வலிகள், புலித்தோலை நிறம் மாற்றினோம், புலி வீரரை பறைசாற்றினோம். புலித்தோலை நிறம் மாற்றினோம், புலி வீரரை பறைசாற்றினோம். போர்க்கள பாய்ச்சலிலே போர்வை போல மறைக்கையிலே ஊர்ந்து செல்லும் வேளையிலும் நீ கிழிந்த வலி அறியேன் நானே. போர்க்கள பாய்ச்சலிலே போர்வை போல மறைக்கையிலே ஊர்ந்து செல்லும் வேளையிலும் நீ கிழிந்த வலி அறியேன் நானே. பெண் புலிக்கும் பெருமிதமாய் தாய்மை போற்றும் மறுவிதமாய், பெண் புலிக்கும் பெருமிதமாய் தாய்மை போற்றும் மறுவிதமாய், வெடிகள் உடலை சிதைக்கையிலும் கல்லறைக்குள் வீரரை விதைக்கையிலும் வேண்டும் ஒரு வரமென்றால் அது வரிதரிக்கும் தருணம் என்பேன். வெடிகள் உடலை சிதைக்கையிலும் கல்லறைக்குள் வீரரை விதைக்கையிலும் வேண்டும் ஒரு வரமென்றால் அது வரிதரிக்கும் தருணம் என்பேன். பரியணிந்து கையசைத்து போகையிலே பரிதவிக்கும் பெற்ற மனம் பிரிவினிலே, வரியணிந்து கையசைத்து போகையிலே பரிதவிக்கும் பெற்ற மனம் பிரிவினிலே, குண்டு மார்பை பிளக்கையிலும் உனை கிழித்து துளைக்கையிலும் பச்சை வரி மறைந்து வேறாய் சிவப்பு தரித்து மடிவேன் வேறாய். குண்டு மார்பை பிளக்கையிலும் உனை கிழித்து துளைக்கையிலும் பச்சை வரி மறைந்து வேறாய் சிவப்பு தரித்து மடிவேன் வேறாய்.
பெற்ற பிள்ளையின் உடலினிலே உன்னை தரித்துச் செல்ல ஆசை, பெற்ற பிள்ளையின் உடலினிலே வரி தரித்துச் செல்ல ஆசை, உற்ற அண்ணனின் அருகினிலே வரியணிந்து கதைத்த ஓசை, உற்ற அண்ணனின் அருகினிலே வரியணிந்து கதைத்த ஓசை, பெற்ற பிள்ளையின் உடலினிலே வரி தரித்துச் செல்ல ஆசை, உற்ற அண்ணனின் அருகினிலே வரியணிந்து கதைத்த ஓசை. வலியொன்று உண்டென்றால், வலியொன்று உண்டென்றால் அது சுதந்திர ஈழத்திலே வரிதரித்து நடக்கும் பாக்கியம் எனக்கு இல்லையே. வலியொன்று உண்டென்றால் அது சுதந்திர ஈழத்திலே வரிதரித்து நடக்கும் பாக்கியம் எனக்கு இல்லையே. ஆனால் ஆனால் சுத்தமான வீரனாய் மடிகிறேன் என் தலைவனின் உயிரணிந்து. என் குருதிக் கொடையின் மொத்த உருவே என் வரியுடையே உனக்கு என் மாவீர வணக்கங்கள். சுத்தமான வீரனாய் மடிகிறேன் என் தலைவனின் உயிரணிந்து. என் குருதிக் கொடையின் மொத்த உருவே என் வரியுடையே உனக்கு என் மாவீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். ஒரு மாவீரனுக்கு, ஒரு புலி வீரனுக்கு அதிகபட்சமாக இருக்கிற ஆசை அவர்கள் மடியும் போது அந்த வரியணிந்து தாங்கள் மடிந்துவிட வேண்டும் என்பதாகத்தான் இருக்க முடியும். நான் பார்த்த பல வீரர்கள் அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள். ஒரு மிடுக்கு, ஒரு கம்பீரம், சொல்ல முடியாத ஒரு அழகு அந்த வரியுடையில் இருந்தது. ஒரு தன்னம்பிக்கை அந்த உடையில் இருந்தது. உடை என்று சொல்வதை காட்டிலும் அவர்கள் அதை உயிராக பாவனை செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட வரி உடையின் பின்னால் பல வலிகள் இருந்ததை நாங்கள் பலர் அறிந்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சில வலிகளை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக, தமிழீழத்திற்காக இறுதி வரை கடமை செய்த ஒரு பெண்ணும் ஒரு மாவீரனும் மாவீரனான ஒரு வீரனின் மனைவியும் இதை பகிர்ந்து கொள்கிறார். இப்படியாக அவர் தொடங்குகிறார். மாவீரர்கள் வர்ணிக்கப்பட முடியாதவர்கள், பொக்கிஷமானவர்கள், புனிதங்களாக என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், எத்தனை காலங்கள் கடந்தாலும் மறக்க முடியாதவர்கள் எங்களின் மாவீரர்கள். எங்களின் தமிழ் மக்களின் வரலாற்றில் மதிக்கப்பட வேண்டியவர்கள் அவர்கள். அவர்களின் தியாகங்கள் ஒப்பீடு செய்ய முடியாதவை. தமிழர்களின் இறையாண்மைக்காய் தம்மை துச்சமென எண்ணி மடிந்துவிட்ட அவர்கள் செய்த தியாகங்கள் போற்றப்பட வேண்டியது.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள் வந்து மட்டக்களப்பில் இருந்து நாங்கள் எங்கள் வன்னி மண்ணிற்கு வர வேண்டிய ஒரு தருணம் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது நான் வந்து என்னோடு பல தம்பி தங்கைகளை கூட்டிக் கொண்டு வந்திருந்தேன். நாங்கள் நடந்து வர வேண்டி இருந்தது, காடுகளுக்குள்ளால் நடந்து வர வேண்டி இருந்தது. வந்து கொண்டிருக்கும் பொழுது மிகவும் கொடூரமாக கொலரா நோய் அவர்களை தாக்கி இருந்தது, எனது பிள்ளைகளை என்று அவர் சொல்கிறார். அவர்கள் வந்து அந்த நோயினால் வயிற்றுப்போக்கு சத்தி என்று சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவே. எங்களுக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல, எப்படியாவது அவைகளை காப்பாத்திரணும் எங்களோட பிள்ளைகளை என்று சொல்லி நாங்கள் அவைக்கு மருந்துகள் கொடுத்த நாங்கள் அந்த மருந்துகள் வந்து அவைக்கு ஒத்து போகல. அப்படி இருக்கைக்குள்ள ஒரு என்னுடைய தங்கை ஒருத்தி, தங்கை என்று தமிழீழத்திற்காக கடமை செய்திருந்த சக பெண்ணை அவர் வந்து அவ்வாறு சொல்லுகிறார். அவள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாள். அவளால் சுத்தமாக நடக்க முடியல. நாங்கள் வந்து சரத்தில் தடியை கட்டி ஸ்ட்ரெச்சர் செய்து அவளை தூக்கி கொண்டு போன நாங்கள் போய்க்குள்ள அவள் படுத்திருந்து கொண்டு ஒரு விளாமரத்தை கண்டுட்டாள். விளாமரத்தை கண்டுட்டு, அக்கா எனக்கு ஒரு விளாம்பழம் எடுத்து தாங்கோ, விளாம்பழம் சாப்பிட்டால் இந்த வயிற்றுப்போக்கு நிற்கும் அக்கா, எனக்கு எடுத்து தாங்கோ, நான் திருப்பவும் எங்கட வன்னி மண்ணில் போய் எல்லாரோடையும் கதைக்கோணும் என்று சொல்லி கேட்டாள். சரியெண்டு நாங்களும் விளாங்காயை பிடுங்கி கொடுத்தோம். அதை சாப்பிட்டுட்டு, அக்கா நான் முழு விளாம்பழத்தையும் சாப்பிட்டுட்டேன், அதே மாதிரி எல்லாருக்கும் குடுங்கோவன் அக்கா என்று சொல்லி கேட்டுட்டு கதைச்சு கொண்டே இருந்தாள். அக்கா எனக்கு ஒன்றும் நடக்காது அப்படி என்று சொல்லி அவள் கதைத்து கொண்டிருக்கிற அந்த தருணத்திலேயே அவள் எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறாள் என்றது எங்களுக்கு விளங்கினது. நாங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தோம். ஒரு தாய் பிள்ளை பிரிவது போல இருந்தது அந்த உணர்வு. எனது கைகளை மிகவும் இறுக்கமாக அவள் பிடித்து கொண்டு எனக்கு எதுவுமே ஆகாது என்று சொல்லி அந்த வார்த்தைகளோடு அந்த தங்கை அங்கேயே மடிந்து விட்டாள். அதே தருணத்தில் ஒரு தம்பி ஒருத்தன், அவனது பேர் கூட எனக்கு தெரியாது. நாங்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்து வந்து ஒன்றாக சேர்ந்தோம். அவனின் பேர் கூட எனக்கு நினைவில் இல்லை. அவனும் அவ்வாறுதான். நாங்கள் அவனை படகில் ஏற்றுகிற அந்த தருணத்தில் எனது கையை மிகவும் கெட்டியாக பிடித்தபடி, அக்கா எங்களை விட்டுறாதீங்கோ அக்கா, என்னை விட்டுறாதீங்கோ அக்கா, என்னை விட்டுறாதீங்கோ அக்கா என்று சொல்லியபடியே அந்த தம்பியும் அங்கேயே மாவீரனாக கண்மூடி விட்டான். எதிரியின் சதிகளால் தான் இவையெல்லாம் நடந்தவை. எங்களால் சில விடயங்களை இந்த தருணத்தில் சொல்ல முடியாது என்று அவர் சொல்கிறார். எங்களின் மாவீரச் செல்வங்களுக்கு இறுதியாக ஒரு ஆசை இருந்தது. அவ்வாறுதான் மேஜர் ரமணி என்று எனது தோழி ஒருத்தி, அவள் விக்டர் அண்ணாவின் பிராமகள். அவள் களம் காண செல்வதற்கு முன்னால் என்னிடம் சொல்லிச் சென்றாள். ஒரு கடிதத்தையும் கொடுத்திருந்தாள். நான் ஒரு வேளை இந்த சமரிலே கண்மூடி விட்டால் விக்டர் அண்ணாவின் விக்டர் அண்ணாவை தாட்டிருக்கிற அந்த இடத்திற்கு பக்கத்திலே, விக்டர் அண்ணாவின் அந்த நினைவுகள் சுற்றி இருக்கிற அந்த இடத்திற்கு பக்கத்திலே என்னையும் கொண்டு போய் தாட்டு விடுங்கள் என்று சொல்லியிருந்தாள். அவள் சொன்னது போலவே அந்த களத்தில் அவள் மடிந்து விட்டாள். அவளின் நினைவுகளும் என்னால் மறக்க முடியாதவை என்று சொல்கிறார். ஆனையிறவு சமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நான் கட்டளைகள் வழங்கி கொண்டிருந்தேன். எனது தோழியொருத்தியும் எனது பக்கத்தில் இருந்து கட்டளைகள் வழங்கி கொண்டிருந்தாள். சண்டை மிகவும் கடினமாக நடந்து கொண்டிருந்தது. நான் வயிற்றிலும் காலிலும் காயப்பட்டு விட்டேன். இருந்தாலும் கட்டளைகள் கொடுப்பதை என்னால் நிறுத்த முடியவில்லை. படுத்திருந்து கொண்டு சுட்டுக்கொண்டு கட்டளைகள் கொடுத்து கொண்டிருந்தேன். எனது அருகிருந்த இந்த தோழியும் அப்படித்தான் செய்து கொண்டிருந்தாள். அவள் என்ற இடது பக்கத்தில் இருந்து கட்டளைகள் கொடுத்து கொண்டிருந்தவள். திடீரென்று என்ற முகத்தில் ஏதோ தண்ணி தெளிச்சது போல எனக்கு இருந்தது. ஒன்றுமே எனக்கு விளங்கேல. நான் வந்து ரோல் பண்ணி அந்த பக்கம் போனான். போய் அவளை எழுப்பி கூப்பிட்டு பார்த்தேன். அப்போதான் எனக்கு விளங்கிச்சு, அவளோட நெத்தி பொட்டில் வந்த ரவையிலிருந்து தெரித்த அந்த ரத்தம் தான் என் கண்களில் பட்ட அந்த தண்ணீர் போன்று இருந்ததென்று அப்போதுதான் தெரிஞ்சது. அப்படியே தலை குத்தன அவள் கிடந்தாள். அவர்களின் தியாகங்கள் தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கனத்த குரலோடு அவர் சொல்கிறார். சின்ன வயசிலேயே குட்டிமணி அண்ணா, தங்கதுரை அண்ணா எங்கட வீட்டுக்கு வாரது வழக்கம். அவைகள் கதைக்கிற நிறைய விடயங்கள் என்னை ஈர்த்தது. நாங்கள் சின்ன வயதில் நான் இருக்கும்போதே நாங்கள் தமிழீழத்திற்காக கடமை செய்தவர்களுக்கு உதவி செய்கிற குடும்பம் என்ற முத்திரை குத்தப்பட்டிருந்தது. எங்களோட வீட்டில் இருந்த எல்லாரையுமே கைது செய்து இராணுவத்தினர் கொண்டு போனார்கள். எங்களின் அப்பாவை வந்து நாலாவது மாடியில் கொண்டு போய் வைத்து சித்திரவதை செய்தார்கள். எனது தமையனை வந்து சிறைப்பிடித்து கொண்டு சென்றார்கள். அதுபோலவே என்னையும் சிறைப்பிடித்தார்கள், சித்திரவதை செய்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். அவற்றையெல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் நான் ஒரு முடிவெடுத்தேன். சரியான ஒரு பாதையில் எங்கள் நாட்டிற்கான விடிவை நான் தேடி கொடுக்க வேண்டும் என்ற முடிவெடுத்து நான் என்னை இந்த இயக்கத்தில், எங்களின் அமைப்பில் என்னை ஒரு அங்கமாக சேர்த்து கொண்டேன். அதற்கு முன்னால் சுதந்திர பறவை அமைப்பில் நான் இயங்கிக் கொண்டிருந்தேன். தமிழீழத்து பெண்களாக இருந்து தமிழ் சமுதாயத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தருணத்தில் எங்களை கொண்டு போய் சிறை வைத்து சித்திரவதைப்படுத்துவது எங்களின் மக்களின் கண்ணோட்டத்திலும் எங்களை வித்தியாசமாகத்தான் அவர்கள் பார்த்தார்கள். அதுதான் மனதிற்கு வேதனையான விடயம் என்று அவர் சொல்கிறார்.
அடுத்ததாக நான் மிகவும் வியந்து அவரிடம் கேட்ட ஒரு கேள்வி, கணவன் மனைவியாக இருவருமாக களம் கண்டவர்கள் நீங்கள், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதுதான். உறவுகளே, இந்த ஒரு விடயம் மிகவும் புனிதமானது. ஏனென்றால் நாட்டிற்காக குடும்பமாக அவர்கள் களம் கண்டிருந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு நான் தூர தேசங்களில் பார்க்கிற பலர் அவர்களை கைகாட்டி கதைக்கிற அளவிற்கு அவர்களது வாழ்க்கை இருந்து விடவில்லை. அவர்களது வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. அர்ப்பணிப்புகளும் தியாகங்களும் என்று தினம் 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 அவர்கள் துன்பத்துக்குள் வாழ்ந்தவர்கள். அதுதான் சத்தியம். இவரின் பதிவை நீங்கள் கேளுங்கள். நாங்கள் ரெண்டு பேருமே விரும்பித்தான் கல்யாணம் செய்த நாங்கள். எங்களுடைய அமைப்பின் சட்ட திட்டங்களுக்கு இணங்க நாங்கள் அதை எங்களின் அமைப்பு தலைமையிடம் தெரிவித்து அவர்களின் சம்மதத்தின் பேரில் நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். எங்களுடைய வாழ்வு ஆறு வருடங்களில் முடிந்து விட்டது. மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை நான் எனது கணவனுடன் வாழ்ந்தேன். கூடுதலாக அவர் எங்களின் அருகில் இருந்ததே இல்லை. ரெண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அவர் வந்தாலே அது பெரிய விடயமாகத்தான் எங்களுக்கு இருக்கும். அவர் எப்போதும் என்னிடம் என்று சொல்வார், ஒரு வேளை நான் இந்த போரிலே மடிந்து விட்டால் என்னை மணலாற்று துயிலுமில்லத்தில் விதைத்து விடுங்கள், அதுதான் எனது கடைசி ஆசை என்று சொல்லி என்னிட்ட கேட்டிருந்தவர். ஆனால் அதை என்னால் செய்ய முடியாமல் போயிட்டுது. எனக்கு நல்ல நினைவில் இருக்குது, அவர் கடைசியாக வந்தது ஒரு நாலு நாள் தான் எங்களோட வந்து நின்றவர். மிக நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு வந்து நான்கு நாட்கள் எங்களோட நின்றவர். அவர் வீட்டை வந்தால் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த தகப்பனாக இருப்பார். பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு தகப்பனாக மட்டுமே இருப்பார். எல்லாத்தையும் இந்த பிள்ளைகளுக்கு செய்து கொடுப்பார். என் சமையல் கூட அவர்தான் செய்வார். ஏன் நீங்கள் செய்கிறீங்கள் என்று கேட்டால், நான் எப்பயாவது தான் வாரன், நீங்களும் பாவம் ஓடிக்கொண்டிருக்கிறீங்கள், என்ற மனைவி குழந்தைகளுக்கு நான் சமைச்சு போட்டு அந்த சந்தோஷத்தை நான் பெறுகிறேன் என்று சொல்லி சொல்லுவாராம். என் குழந்தைகள் வந்து அப்பாவை மிகவுமே நேசித்தவர்கள். அதுபோலத்தான் அவரும் தன்னை அணுகி வார சொந்தங்களையும் சரி நண்பர்களையும் சரி மிகவும் அன்பாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருந்தார். எனது குழந்தையின் பள்ளிக்கூடத்தில் கூட ஆசிரியர்கள் மிகவும் நல்ல மனிதர் என்று வியந்து கூறும் அளவிற்கு ஒரு சிறந்த கணவனை நான் பெற்றிருந்தேன்.
ஆறு வருடங்கள் எந்த சஞ்சலமும் இல்லாமல் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம். அவர் கடைசியாக வந்து நின்ற அந்த நான்கு நாட்களில் அவர் திரும்ப செல்லும்போது பைக் எடுக்கக்குள்ளே இந்த பிள்ளை பைக்கில் ஏறி இருந்து அப்பா போகாதெங்கோ நானும் வாரேன்னு சொல்லி அழுதது இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ வருடங்கள் ஓடி போனாலும் இந்த பிள்ளையை அதை ஞாபகம் வச்சு என்னட்ட சொல்லிக்குள்ள, அம்மா நான் அன்றைக்கு பைக்கில் ஏறி இருந்து அப்பாவை போக வேண்டாம்னு சொல்லி அழுத நான் இல்லோ அம்மா, அன்றைக்கு அப்பா போகாமல் இருந்திருந்தா அன்றைக்கு அப்பா எங்களோட இருந்திருப்பாரு என்ன அம்மா அப்படின்ண்டு அவன் கேட்கக்குள்ள எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்றே தெரியல. என் கணவன் வீரச்சாவடைஞ்ச போது என்ற ஒரு குள்ள ஒரு பிள்ளை பிறந்து வெறும் நாற்பத்தஞ்சு நாள் தான். நான் மிகவும் சிரமப்பட்டு நான் மணலாற்றில் அவரை விதைக்க முடியாமல் போயிட்டது. பச்சை குழந்தையை வச்சு கொண்டிருந்த நான் அந்த பிள்ளைக்கு இன்றைக்கு அவன் அப்பான்ற முகம் பார்த்ததில்லை. அவன் என்னட்ட கேட்குறான், அம்மா அப்பாவை புகைப்படமாக மட்டும்தானே அம்மா காட்டுறியள், எனக்கு ஒருக்கா அப்பாவை நேரில் காட்டுங்கோவன். அப்பான்ற அசைவுகள், அப்பான்ற கதை, அப்பான்ற நடவடிக்கைகள் எப்படி இருக்குமெண்டு தெரியணுமெண்டு ஆசையாக இருக்குதம்மா. ஒருக்கா அப்பான்ற ஏதாவது ஒளிப்பதிவுகள் இருந்தால் அதையாவது காட்டுங்கோவன் அம்மாண்டு அவன் கேட்குறான். நான் என்ன செய்யறதுன்ட்டு எனக்கு தெரியல. இதுதான் உங்களுடைய அப்பான்னு சொல்லி நான் இந்த பிள்ளைகள்கிட்ட காட்டுறதுக்கு என்னட்ட ஒன்றும் இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் சஞ்சலமான ஒரு நிலையில தான் பல இன்னல்களை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துடுப்பிழந்த படகுகளைப் போல நாங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறோம் என்றதுதான் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையாக இருக்குது அப்படி என்று மிகவும் கனத்த தளதளத்த குரலில் அவர் கதைக்கிறார். நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தூர தேசத்தில் எனது உறவுகள் என்று எவருமே கிடையாது, எனது சொந்தங்கள் என்று எவருமே கிடையாது, எனது நண்பர்கள் என்று எவருமே கிடையாது. சுற்றி பார்த்தால் புரியாத மொழியில் கதைக்கிறார்கள். என் தாய்மொழி என் தமிழ் அறிந்தவர்கள் ஒருவருமே இங்கே இல்லை. இவர்தான் என்ற அப்பா என்று முத்திர குத்தி எங்கட பிள்ளைகள் பெருமையாக கதைக்கிற நிலைமையிலையும் நாங்கள் இல்லை. நான் ஒரு உண்மையை சொல்லுறேன். நான் காற்றோடையும் வானத்தோடையும் பறவைகளோடையும் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அதுதான் இன்றைக்கு என்ற வாழ்க்கையா மாறி போயிட்டுதுன்னு சொல்லி கண்ணீர் விடுகிறார். எத்தனையோ களங்கள் கண்ட அந்த தாய் கண்ணீர் விடுகிறார். தமிழீழத்திற்காக கடமை செய்ய போனதற்காக எங்கள் தாய்க்கு இன்றைக்கு நேர்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை இதுதான்.
மாவீரர்களின் தியாகங்களை கொச்சைப்படுத்துபவர்களும் ஏளனம் செய்பவர்களும் தெரிந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் அதை செய்கிறீர்களோ உங்களின் வாழ்க்கையை பிச்சை போட்ட அந்த மாவீரர்களின் குடும்பங்களும் அந்த மாவீரர்களின் சொந்தங்களும் இப்படித்தான் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களின் குடும்பத்திற்காகவோ தங்களை சார்ந்தவர்களுக்காகவோ களம் கண்டவர்களே கிடையாது, களம் கண்டவர்களே கிடையாது. தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக களம் கண்டவர்கள். பெருமையாக நான் ஒரு மாவீரனின் மகள் என்று, நான் ஒரு மாவீரனின் மனைவி என்று, நான் ஒரு மாவீரனின் தமக்கையோ தங்கையோ என்று, நான் ஒரு மாவீரனின் தாய் என்று சொல்லுகிற நிலைமையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அவர்கள் செய்த, அவர்கள் படைத்த அந்த சாதனைகளை வெளியில் சொல்ல முடியாமல் தான் இன்றைக்கு எங்களில் பலர் தவித்து கொண்டிருக்கிறோம். காற்றிடம் அந்த தாய் பேசுகிற அளவிற்கு தமிழீழத்தில் நடந்த எல்லாமே எங்களை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது. இருப்பினும் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நாள் விடிவு கிடைக்கும் என்று அவர் சொல்கிறார். இத்தனை உயிர்களை விதைத்தோம் அல்லவா, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக எங்கள் மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும், நிச்சயமாக எங்களின் நாடு எங்களின் கைவசம் வரும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்கிறார். கணவனை இழந்துவிட்டு இந்த போரினால் எத்தனையோ இன்னல்களை சுமந்து கொண்டு வந்துவிட்டு தனித்தாயாக நின்று தனது பிள்ளைகளை வளர்த்து எடுத்து கொண்டிருக்கிற அந்த புலித்தாய்க்கு இருக்கிற அந்த பெருமிதமும் அந்த நம்பிக்கையும் கண்டிப்பாக எங்களின் நாட்டை எங்களுக்கு திரும்பி தரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு மூட்டுகிறது. இறுதியாக தமிழீழத்தை காவல் செய்த எங்களின் தலைமகன், எங்களின் தலைவர் மாமா அன்னைய சந்திக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்குது என்று அவர் சொல்கிறார். அவர் ஒரு தந்தையாக இருந்தார், எங்களுக்கெல்லாம் ஒரு சகோதரனாக இருந்தார். ஒரு தந்தை தன் பிள்ளைகளை எப்படி பார்த்து கொள்வாரோ, ஒரு தந்தை தன் பிள் தன் பெண் பிள்ளைகளுக்கு எதை சொல்லி வளர்த்தெடுப்பாரோ, ஒரு தந்தை தன் பெண் பிள்ளைகளை எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று வழிகாட்டுவாரோ அப்படியெல்லாம் எங்களை வளர்த்து வழிகாட்டி எங்களை புடம் போட்டு செதுக்கி எடுத்தவர் எங்களின் தலைவன் என்று சொல்கிறார். அவர் அன்றைக்கு எங்களை அப்படியெல்லாம் வளர்த்ததனால், எங்களுக்கு அப்படியெல்லாம் தைரியம் கொடுத்ததனால் தான் இன்றைக்கு ஏதோ ஒரு நாட்டில் வந்து மொழி தெரியாத இடத்தில் இருந்து ஒரு தனி பெண்ணாக நான் என் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து கொண்டிருக்கிறேன் என்று பெருமையாக எங்களின் புலித்தாய் சொல்கிறார்.
வரியுடையின் பின்னால் இருக்கிற வலிகளை நாங்கள் எல்லாம் அறிவதே அல்ல இல்லை அல்லவா? வாயில வாரத கதைச்சிட்டு போறவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். வரியுடைக்கு பின்னால் மிக பெரும் வலிகள் இன்றைக்கும் புதைந்து கிடக்கிறது, இன்றைக்கும் புதைந்து கிடக்கிறது. அவர்கள் மாவீரர்கள் ஆனதோடு முடிந்து விடவில்லை. அவர்களின் குடும்பங்கள் அவர்களுக்கு, அவர்களின் மனங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் இன்றைக்கு அவரின் அவர்களின் பிரிவுகளாலும் அவர்களின் இழப்பினாலும் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தந்தையை இழந்த ஒரு மகள் என்ற அந்த வலி, அவர்களை இழந்த அந்த இடத்தில் நாங்கள் அனுபவித்த வேதனை இன்றைக்கும் கொஞ்சம் கூட குறைந்து விடவில்லை. மண்ணுக்காக மாண்ட அந்த மாவீரர்கள் செய்த தியாகங்கள் அளப்பெரியது. எதையுமே சிந்திக்காமல் அவர்கள் செய்த தியாகங்கள் அளப்பெரியது. இந்த பதிவை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி அன்னியே. தமிழீழத்தின் அந்த வரியுடையின் வலிகளை உங்களின் குரலாக நான் எங்களின் மக்களுக்கு ஒலித்ததில் எனக்கு மிகவும் பெருமை. உங்களின் அனுபவத்தை என் குரல் வழியாக நான் எங்களின் மக்களுக்கு சொன்னதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நீங்கள் உங்களை வெளிக்காட்டிக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற தருணத்தில் கூட எங்களின் இந்த தலைமுறைக்கு இந்த பகிர்வை தந்ததற்கு மிகவும் நன்றி. வலியுடையின் வரிகள் வலியுடையின் வலிகளை அறிந்தவர்களாக நாங்கள் உங்களைப் போல எங்களின் நாட்டிற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என நம்புகிறோம். களத்தில் மடிந்த உங்கள் கணவனுக்கும், களத்தில் மடிந்த உங்கள் தோழிமார்களுக்கும், களத்தில் மடிந்த எங்கள் எல்லோருக்கும் தலை வணங்குகிறோம். மாட்டேன் என்று சொல்ல மானம் இருக்கிறது, மறப்பேன் என்று சொல்ல மனசு இல்லையே என் ஈழத்தாயே. தூர தேசத்தின் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை வான்மதி விடை பெற்றுக் கொள்கிறேன்.
சுற்றி வர வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
தாய் மண்ணை முத்தமிட வேண்டும். தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும். தாய் நாட்டை பிரிந்து வாழ்கின்ற எமக்கு நெருப்பாய் நினைவுகள் சுடுகின்றது. நெடுநாள் ஆசைகள் ஆயிரம் நெஞ்சில் வலியாய் வெளியே விழுகின்றது. வலியாய் வெளியே விழுகின்றது. தாய் மண்ணை முத்தமிட வேண்டும். தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும்.